ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டேல்ஸ் ஆஃப் டீமன் அண்ட் காட்ஸில் எபிசோட் பதினாறு டு இருபது அஞ்சு எபிசோட் ஒன்றா போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோக்கு வெயிட் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஸோ அவன் வருவான்னு சொன்னா வரலையா அப்படின்னு போய் பார்த்துருக்கா. அந்த இடத்துல தலைவன் இப்போ தான் வந்து அசால்ட்டாக வருவாங்க. இந்த இடத்துல நீ வந்துட்டியான்மா, சரி ஓகேவா நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கா. இதில் நீங்கள் வந்து சொல்லிட்டு கேட்டிருப்பேன் அந்த இடத்துல. ஸோ எப்படி இந்த ட்ரீட்மெண்ட் போகிறதுனால எப்படி இருக்கு இப்போ அந்த பெயின்லாம் கூட. ஸோ இப்போ பரவாயில்ல, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ரொம்பவே நல்லா இருக்கு, மெடிசன்லாம் கரெக்டாக நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவள் காயத்தை வந்து ட்ரீட்மெண்ட் ஆகலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவையோ வந்து வெச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்கா. இதுலேருந்தே நல்லா புரியுது காதல் மலர்ந்து விட்டது என்றது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனையும் பார்த்துட்டு இருக்கா. இந்த இடத்துல அவன் ஹீரோ கேட்பான், அந்த இடத்துல எனக்கு சின்ன ஹெல்ப் பண்ணுமேனா. ஸோ உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணா என்ன ஹெல்ப் பண்ணாலும் கண்டிப்பாக நான் பண்ணுறேங்கிற, என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குது, அதுக்கு நீ பதிலாக அந்த பர்பிள் கிராஸ் கிராஸ் அந்த கிராஸ் மட்டும் நீ வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அது ஏன் உன் காசு, என் காசுல நான் வாங்கி தரேன், ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னு கேட்டிருக்கேன். இல்லை இல்லை கொஞ்சம் வந்து வேணும் பார்த்தே அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் வந்து எனக்கு வேணுங்கிறத கேட்க போகிறல கேட்டால், இல்லை கண்டிப்பாக கேட்க மாட்டேன், நீ வேணுங்கிற சொல்லலைன்னா கண்டிப்பாக அந்த ரீசனுக்கு பின்னாடி வந்து ஒரு ரீசன் இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது, அதனால் நான் அவனுக்கு கேட்க மாட்டேன். ஹீரோக்கு சரியான சந்தோஷம் இதை பற்றி. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த எல்டர் சாக்ரெட் ஃபேமிலியோட எல்டர் தேர்டு எல்டர் அவர் பேர் மிங்க அவர் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல இப்போ தான்டா இந்த இன்ஸ்பிரேஷன் இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு இப்போ தான் சரி கேட்டேன். அதுக்குள்ளேயே நீ அந்த பையன் போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கேன்னா அந்த டீச்சர் கத்த ஆரம்பிச்ச அந்த இடத்துல போய் போய் அவன்கிட்ட போய் அடி வாங்கி வந்திருக்கேன்னா டீச்சர் அவன் அப்படி தான் அவன் எப்படி பண்ணா தெரியுமா, அவனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பயங்கரமான ஃபோர்ஸ் ஒரு டீமன் நிற்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி ஒன்று புலம்பிக்கிட்டு இருக்கேன். எல்டர் சொல்கிற அந்த இடத்துல சில பேருக்கு வந்து பவர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க பவர் எப்படி குறைஞ்ச லெவல் பவர் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான பையன் அவனா இருப்பான் எப்படின்னா அவனை வேணா கொன்னுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு செங்கி வந்து சை காட்டுவாங்க விஷயத்தில் இல்லை இல்லை அவனை இப்போ கொன்னா அந்த பழி மொத்தம் நம்ம ஃபேமிலி மேலே தான் வரும். ஸோ கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் வந்து நம்ம நகர்த்தணும். சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த பையன் உண்மையிலேயே கொஞ்சம் பிரச்சனை தான் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். எல்டர் பார்த்தா டீச்சர் கேட்பார் அவன் ஃபேமிலி பற்றி சொன்னால் அவன் வந்து ஹெவன்லி மார்க் ஃபேமிலி அந்த ஒரு மார்க்கஸ் ஃபேமிலி தான் வந்திருக்காங்கன்னா சரி ஓகே முதல்ல அந்த ஃபேமிலியோட எல்லா பிஸ்னஸையும் முடக்கணும், அது மட்டும் இல்லாமல் இவனை பார்த்துக்க. So young master Chen five அவன் அவன்கிட்ட இவனை கோத்து விட்டா போதும், யங் மாஸ்டர் சென் ஃபை இவனோட கதையை வந்து முடிச்சிருவான். ஸோ நமக்கு பெரும்பாலும் இந்த பிரச்சனை வரணும், இது ரொம்பவே நல்ல ஐட்டம் எல்லாருமே வந்து பார்த்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே இப்படியே வந்து ஹீரோக்கு எதிராக வந்து இந்த பிளான் போட்டிருக்காங்க. இந்த சீனில் ஹீரோ என்ன பண்ணணும்னா விடாமல் பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி வந்து ஹீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸோ இப்போ ஓகேவான்ற மாதிரி சொல்லிட்டு அவனும் கேட்டுக்கிட்டு இருக்க. அவளுமே வந்து ஓகே இப்போ என் பெயின்லாம் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்குது, இப்போ ரொம்பவுமே நல்லா ஃபீல் பண்ண, என் கல்டிவேஷனில் ரொம்பவுமே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுமா இருக்குது, எல்லாமே அவனால ரொம்பவுமே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கா. இல்லைப்பா நம்ம ஃப்ரெண்ட்ஸு நமக்குள்ள என்ன இது கன்றி, ஸோ அந்த கைமாருக்கு மாதிரிலாம் நீ வந்து பேச தேவையில்லைன்னு இருக்க. அவள் வந்து உடனே வந்து கேட்பான் அந்த இடத்துல நீ வந்து சாக்ரெட் ஃபேமிலி எதிர்த்திருக்கே, அது வந்து ரொம்பவுமே வந்து ஆபத்தானது தெரியுமா, அவனுக்கு ரொம்பவே கொடூரமானு, என் ஃபேமிலியோட ட்ரேடே வந்து குறைச்சது அவனுக்கு தான் சொல்லிட்டு இருக்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் வந்து அவ்வளோ பெரிய ஃபேமிலி டேரெக்டாக வந்து வந்து எதுவுமே பண்ண முடியாது, எது பண்ணாலும் பழைய அவனுக்கு மேலே வருங்கிறது அவங்க நல்லாவே தெரியும், அதனால் இப்போதைக்கு நான் சிவே. அது மட்டும் இல்லை வந்துட்டு ஒரு கிறிஸ்டல் எடுத்துட்டு சொன்ன எடுத்துகிட்டு வந்து அப்படின்னு கேட்டிருக்க. ஆ அந்த அன்னைக்கு கேட்ட சோல் கிறிஸ்டல் கொடுக்க. சரி ஓகே உன்னோட பவரால் போர் பண்ண அந்த இடத்துல அவள் போர் பண்ணால் அவளோட சோல் ரீடிங் பார்த்தீங்கன்னா விண்டு லைட்னிங் டிராகன், இந்த dragon winged shape soul form ரொம்பவுமே அருமையாக இருக்குது. இந்த ஒரு சோல் ரிலீம் வச்சு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, ரொம்பவுமே சிறப்பானதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இது கல்டிவேஷன் இருக்குன்னா ஆ ஓகே என்கிட்ட இதுக்கு ஒரு பயங்கரமான இதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு கல்டிவேஷன் இருக்குது, அதுக்கு பேர் தான் வந்து wind lightning dragon cultivation technique அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அதை மட்டும் ஃபீல் பண்ணுறது மூலியமாக உங்களோட பவர் ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகும் சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே நான் ட்ரை பண்ணி பார்க்குற சொல்லிருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ சொல்ல சொல்ல இந்த இடத்துல wind lightning dragon cultivation technique அந்த ஒரு டெக்னிக்கை பற்றி அவன் வந்து ஃபீல் பண்ண அவன் பின்னாடி பார்த்தீங்கன்னா குய்யால இந்த விண்டு லைட்டிங் டிராகனே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பின்னாடி வர மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ அதனால வந்து அந்த அப்பியரன்ஸ் வந்துட்டு போக அவளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட பவர், இதனோட பவர் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது, நான் ப்ராக்டிஸ் பண்ண டெக்னிக்கோட பல மடங்கு பயங்கரமாக இருக்குங்கிறத வந்து உணரா. அதான பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட் போயிடலாம். நெக்ஸ்ட் பதினாலாவது எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்துருக்கு. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருப்பாங்க இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் வாங்கிட்டா சொல்லி அது விஷயம் தான். ஸோ நீ வந்து வாங்கிட்டா ஆமாம் நான் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்தீங்கன்னா அவளோட ஸ்பேஷியல் எல்லா கிராஸ் வச்சிருப்பா. ஸோ இந்த எடுத்துக்கோ நீலி அப்படின்னு கொடுக்குறக்க. ஸோ ஹீரோ வந்து கேட்பா ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லுவா இந்த சிட்டியில் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகிறோம். ஹீரோக்குள்ள வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டே அப்படின்னு சொல்லுவான் ஷோக்கு இந்த இடத்துல. ஆமாப்பா எல்லாமே நான் வந்து வாங்கிட்டேன், அதெல்லாம் நீ கவலைப்பட தேவையில்ல, பிரச்சனைலாம் வராது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ இவ எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கா, இதனால என்ன போகுதுன்ற மாதிரி ஹீரோ வச்சிருக்கா. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வில்லத்தனமான ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு ஒரு லெட்டர் எழுதிருக்கான். டே அவன் என்னடா பண்ணிருக்கான், லெட்டர் எது முதல்ல இந்த அளவுக்கு சிரிக்கிறான், என்ன லெட்டரா இருக்குன்னு இருக்கா, அவன் மைண்டில் என்ன ஓடுதுன்னு யாருக்கு தான்டா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே மாற்றி வந்து பேசிட்டு இருக்க இந்த இடத்துல திடீர்னு சைடில் ஒரு குரல். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா சென் அப்படின்ற ஒருத்தர் இருக்கான், சென் ஜான். அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல அவன் ஒரு சில்வர் ரேங்க் ஆர்மர் தூக்கி போட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த டார்க் ஆர்மருக்கு எவ்வளோ விலை தெரியுமாடா. ஸோ அது வந்து சில்வர் ரேங்க் கூடியது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பொருள் இருக்குது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேஜ் கிராஸ் அப்படின்ற ஒரு கிராஸையும் பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கான். இதை சாப்பிட்டா டேரெக்டாக அவங்க சோல் பவர் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி ட்ரெஷர்லாம் வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு எல்லாருமே வந்து போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவனுமே ஃப்ரெண்டுக்கார நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கேன். டேய் ப்ளூ பிடிச்சி இழுத்துட்டு போவான். ஏன்டா அவனுக்கு எங்கே போறானுங்க எதுக்கு போறானுங்க தெரியாம பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து அவன் காதை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோ யோசிக்கிறான். ஸோ இந்த செங் இந்த செங் ஃபியூச்சரில் அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதில் சாக்ரெட் ஃபேமிலி அவங்க பிட்ரே பண்ணிட்டு ஓடுன அந்த செய்தியை கேட்ட உடனே செங்கு ரொம்பவுமே கோவப்பட்டான். அந்த ஃபேமிலியே வந்து கொல்லுன்ற அளவுக்கு அவன் துணிச்சான். ஸோ ரொம்பவே நல்லதான் இந்த இடத்து இந்த வாழ்க்கையில் அவன் கூட கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட் ஆயிடணும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இவன் நம்ம பக்கம் இருந்தால் நல்லதுன்ட்டு. இந்த இடத்துல உடனே வந்து ஹீரோ அங்கே போயிட்டு இருக்கா. இந்த இடத்துல அவன் சொல்லிட்டு இருக்கான். இந்த இடத்துல நம்ம இந்த ஸ்பைக் சொல்லிட்டு இருக்கா, டே என்ன விட்றா நாங்கள் போனோம்டா அந்த ரிவார்ட்லாம் அற்புதமாக இருக்குன்னா. டே முட்டாள் மாதிரி பேசுகிறான். அந்த அளவுக்கு அற்புதமான ரிவார்ட்னு அதுக்கு ஆபத்து புரிஞ்சுக்க அவனுக்கு எங்கேயோ டிராவல் பண்ண போறானுங்க, ஏதோ ஒரு அட்வென்ச்சருக்கு போறாங்க, அதனால தானே கூவிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு டே நீலி நீயாவது எனக்கு புரியவேடான்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்கான். அந்த இடத்துல அவன் ஹீரோவே இருக்க மாட்டாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தா அவன் ஆள் இல்லை, எல்லாம் எங்கடா போனான் ஹீரோ அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். தலைவன் அசால்ட்டா செங் கிட்ட போய் இந்த இடத்துல. ஸோ நானும் அந்த சிட்டிக்கு வந்து வரேன் அப்படின்னு கை நீட்டுறேன். எல்லாமே யாரான்னு தெரியுமா இந்த இடத்துல? தம்பி நாங்கள் எங்கே போறோம்னு முதல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க ஹீரோ அசால்ட்டா சொல்லுவான், நீங்க வந்து அந்த ஏன்ஷியன்ட் ஆர்ச்சர் சிட்டி ரூயின் அந்த ரூயினுக்கு தானே போறீங்க அப்படின்னு தலைவன் சொல்லுவாங்க. இதை பார்க்குற செங்கு வந்து நம்ப முடியல. ஸோ எப்படா இவன் சொன்னா கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஹீரோ வந்து சொல் திரும்ப சொல்கிறான் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ரூயின் உருவாக்கி ஸோ நிறைய விதமான ஃபோர்ஸஸ் வந்து அங்கே வந்து போகிறதா வந்து எனக்கு வந்து நல்லா தெரியும், நான் அதை வச்சு தான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ளே யோசிக்கிறான்.
ஸோ ஹீரோ
ஸோ போன லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த சென்னியும் அப்புறம் வந்து ஜீன் அவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துக்கு வந்து இவங்க கூட சென் கூட போயிருப்பாங்க. அதில் சென்னியுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பவர் கொண்டு ஒரு லேம்ப், மிஸ்டீரியஸ் லேம்ப் ஒன்று கிடச்சிது. ஸோ இந்த லைஃப்பில் கண்டிப்பாக அது எனக்கு தான் வேணும்னு இருக்கு. அந்த இடத்துல வந்து கேட்பான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஸோ என்ன சொல்கிறீங்க, நான் இப்போ வரலாம் இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஹீரோ வந்து நான் பேர் வந்து நீலி அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. இதை கேட்டோன்னு கொஞ்சம் எல்லாருமே சரியா டேய் நீ தான் அந்த நீலியாடா, உன் அருமை பெருமை தான் ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சேக்ரட் ஃபேமிலி கவுத்து விடுறது நீ தான்டா அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல எப்படி உனக்கு எவ்வளோ நாள் நான் படிச்சு தான் பக்கத்துனா எவ்வளோ புக்கு பண்ணி படிப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருமே ஃபன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல ஹீரோ வந்து கேட்பாங்க, ஸோ ஓகே அந்த நம்ம போகிற ரூயின் பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமாடா? ஸோ ஹீரோ உடனே சொல்லுவான், நம்ம போகிற ரூயின் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விதமாக கட்டியிருக்காங்க, ஒன்று வெஸ்ட் சைடு இன்னொன்று ஈஸ்ட் சைடு, ரெண்டாக பிரித்து கட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு லோட்டஸ் டிராயிங்குமே இருக்குது. அந்த டிராயிங் வந்து அமைதின்னு சந்தோஷத்தை குறிக்குது. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரூயின் பார்த்தீங்கன்னா வந்து சேக்ரட் எம்பையர் கடைசி டார்க் ஏஜுக்கு முன்னாடி இந்த கேப்பில் கட்டியிருப்பாங்க. இதை பார்த்து செங்கு கைத்தட்டு சூப்பராக நீ கண்டிப்பாக என் கூட உனக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணா நான் சேலரியாக தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதை கேட்ட வந்து அவன் சரியான டென்ஷன் ஆனான். ஸோ எனக்கு அமௌண்ட்லாம் ஒன்றும் வேணாம், ஸோ கிடைக்கிறதுல வந்து நான் முதல்ல கிடைக்கிறது நான் எடுத்துப்பேன், அதுக்கு மேலே கிடைக்கிறதுல வந்து நீ எடுத்துக்கா, இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டா நான் வந்து வரணும். இது கேட்ட கூட வந்து என்ன சொல்கிறோம் அதுலேயும் முதல்ல இருக்குதுன்னு எடுத்துப்பி, அதெல்லாம் வந்து ஒன்றா ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒத்துக்கலாம் போங்க, அந்த மாதிரி நான் வந்து கிளம்புறேன், எனக்கு பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்க கண்டிப்பாக வணக்கம் யூஸ் ஆகுது சொல்கிறோம். ஸோ ஓகே நீ என்கிட்ட வரலாம், இன்னும் மூணு நாளைக்கு கிளம்ப ரெடியாக இருன்னு சொல்லிட்டு ஓகே ஓகேன்னு தலைவன் அசால்ட்டாக பின்னாடி தான் சொல்கிறான். ஸோ எல்லாருமே ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாருமே நம்ம ஹீரோ பார்த்து சரியான ஷாக் இருக்காங்க. எப்படி உனக்கு இந்த நாள் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஃபைட்டிங் கல்டிவேஷன் அந்த அளவுக்கு முக்கியமோ அல்கமே அசோசியேஷன் அல்கமே அகாடமி அதுவுமே ரொம்பவுமே முக்கியம். ஆக்சுவலி இது அகாடமியில் இது பார்த்தீங்கன்னா ஒரு அல்கமி சேம்பர். அந்த அல்கமி சேம்பரில் பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உள்ள பார்த்தீங்கன்னா வந்து அதனோட முக்கியமான மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் படிச்சிருக்கா. அது பார்த்தீங்கன்னா ஒரு லவ் லெட்டர். அந்த லவ் லெட்டர்லேயே வந்து வந்து ஒரு கவிதையுமே பார்த்தா எழுதிக்கிட்டு இருக்கு. அந்த லவ் கவிதை பார்த்தீங்கன்னா வந்து மானே தேனே பொன்மானே உன்னை மயக்க நானே வந்தானே அப்படின்ற பேர் கொஞ்சம் கிரிஞ்சாக எழுதிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை படிச்ச அந்த மேனேஜருக்கு அவளுக்கும் சரியான டென்ஷன். அவளுமே பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த கசைக்கு போட்டு முட்டா பையன் முட்டா பையன் அறிவேலம் இந்த மாதிரி கேவலமாக லெட்டரில் ஏடா வருதுன்ட்டு வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா அது மிதிக்கிறா. ஸோ அவ்வளோ மிதிச்சும் பார்த்தீங்கன்னா அவளோட ஆத்திரம் குறையுமே போயிட்டு வந்து திரும்ப ஒரு ரெண்டு மிதி மிதிச்சுட்டு சே இப்படிலாம் ஏன் தான் பண்ணி தொலைகிறானே தெரியல அப்படின்னு உட்காந்து கோயிலில் வந்து ஜென்டலாக உட்காரன்னு ஒரு ரோடு இருக்கலாம், அந்த மாதிரி வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி அழகாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே அடுத்த லெட்டர். அந்த லெட்டரை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து சரியான சக்கரை. ஏன்னா அது நம்ம ஹீரோ லெட்டர். தலைவர் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு அடுத்த வீடியோ தான் தெரியும். ஸோ இந்த வீடியோ மறக்காம லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட் எபிசோட் வந்து போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் எபிசோட வந்து ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பதினெட்டாம் எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த மேனேஜர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எழுதிருக்காங்க இதில். ஸோ அதில் என்ன எழுதுனா அந்த பர்பிள் கேஸ் மொத்தமாக முப்பத்தி ஆறு வகையாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதில் எக்கச்சக்க எஃபெக்ட் இருக்குது, முப்பத்தாறு ப்ரொசீஜர் இருக்குது. இதை படித்து அவ்வளோ வந்து கசக்கி போட்டு இந்த மாதிரி ரூமர்ஸ் வந்து ஏன் தான் அப்படி கிளம்பிக்கிட்டுனே தெரிஞ்சிருக்கா. அவ்வளோ யோசிச்சு பார்க்குறா, ஒரு வேளை இது உண்மையாக இருக்குமா, அதனால அந்த பர்பிள் கேஸ் வந்து இப்போ கிடைக்குதே இல்லையான்ட்டு ஸோ செக் பண்ணி பார்க்கணுமே அப்படின்னு அவனுக்கு இந்த மாதிரி வந்து அவன் சர்வெண்ட் கூப்பிட்டு டேய் ஒழுங்கு மாதிரி ஏதோ ஒரு அஞ்சு பவுண்டு பர்பிள் கேஸ் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ மேடம் இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட அஞ்சு பவுண்டு இல்லை மூணு பவுண்டு தான் நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. ஏறடா நம்ம ஒரு அல்கமி சாம்பரா நம்மகிட்டே வந்து ஸ்டாக் இல்லையா, வெக்கமாலடா சொல்ல அப்படின்னு சரி சரி இருக்கிறத கூடுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்னஸ் கோயால கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல.
அந்த ஃபர்லஸில் இவங்களும் பார்த்தா அல்கமி வந்து இது பண்ணுறாங்க. அதுலேருந்து பில்ஸுமே பர்பிள் கிராஸை வச்சு வந்து ஸோ ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணுற பில்லுமே செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ ஃபைனல் தான் ஒர்க் ஆச்சு. இப்போ இது வந்து நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கமே, நம்ம எலி எங்கே போச்சுன்னு பார்த்துருக்கேன். அவனும் அசால்ட்டாக பாவம் பச்சை புள்ளியாக தூங்கிட்டு இருக்கான் நேரத்தில். சரி ஓகே டே டே கூட்டு பார்த்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா பில்லு தூக்கி அவங்க வாயில போட்டிருக்க, அசந்தானில் போட்டிருக்கான். அவனுக்கு உடனே ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகுது தெரியும். டே எப்போ இருக்கிற ரொம்ப கிட்ட வந்து கேட்க, ஐயோ வேலை சார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பயந்துற நேரத்தில் தயவு செஞ்சு இப்படி கிட்ட வந்து பயமுறுத்தாங்க. சரி சார் அந்த பில்லோட எஃபெக்ட் எப்படா இருக்குங்கிட்ட அது ரொம்பவுமே நல்லா இருக்குன்னு சொல்றதுக்குள்ளே அவன் திரும்ப கல்யாணம் பண்ணுறது. ஸோ இந்த கிரேடை விட ஹை கிரேட் பில்லு சாப்பிட்டா என்ன எஃபெக்ட் இருக்கும் அது தெரிஞ்சுட்டு இருக்கான். அப்படியே அவங்களே கிட்ட ஒரு தலைவனா பார்த்தா ஜென்டில்மேனாக இருப்பான் போது அவனை திரும்பிடுறான் இடத்துல. சரி ஓகே இந்த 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 சீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரை பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து மற்ற எல்லா மெத்தடும் ட்ரை பண்ணி இதில் இருக்கிற ரெண்டாவது மெத்தட் நான் ட்ரை பண்ணி அவன்கிட்ட அவங்களும் போயிட்டுங்க. எங்கடா போயிட்டாங்கன்னா மெடிக்கல் பாத்து தான். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹெர்ப்ஸ் எல்லாத்தையும் உள்ளே போகிற கொய்யால சுடுதண்ணில் வந்து குளிக்க ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ அந்த இடத்துல இது நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இந்த இடத்துல அவங்களும் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் பாத்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அவங்களும் சொல்கிறேங்க, ஸோ இதனுடைய எஃபெக்ட் உண்மையிலேயே வந்து தெரியுதுன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து நல்ல ஒரு ஃபீல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ என்ன பண்ணுறோம், எல்லா பசங்க முதுகுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கூடையை ஒன்று கட்டி விட்டுருப்பான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெயிட்டான கல்லுகளை தூக்கி போட்டிருக்க. இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல நீ என்னடா அதுக்குள்ளே உட்காந்துட்டீங்க, கல்டிவேஷன் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகுது, அந்த அளவுக்கு உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லைனா வந்து வெடிச்சிருண்டா உங்க உடம்பு அப்படின்னா என்னது வெடிச்சிருமா அப்படின்ட்டு ஸ்பைக்லாம் வந்து ஐயோ அப்படின்ட்டு வாங்கடா வாங்கடா என்னடா சோம்பேறித்தனம் உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவனும் ஃபன் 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 இந்த இடத்துல போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து எல்லாருமே வந்து போய்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து ஸ்பைக்காரனா வந்து அப்படியே முன்னாடியே போயிருக்காரு, என்னடா அவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பண்ண ஒரு மெர்ச்சன்ட் இருக்காரு. அவர் சொல்றாரு, ஸோ தம்பிங்களா உங்ககிட்ட உங்கள் ஃபேமிலி யாருக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பர்பிள் காசு இருந்தால் நான் அதை வந்து ஒரு பவுண்டும் வெறும் ஒரே ஒரு பவுண்டு நான் முப்பது ரூபாய் வாங்கிக்கிறப்பான்னு சொல்லிட்டு உடனே ஸ்பைக் சொல்லலான்னு போய் ஹீரோ உடனே அந்த பர்பிள் காசு எதுக்குமே யூஸ் ஆகுதில்ல, அது எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒன்று கேட்டிருக்கேன். டேய் உங்களுக்கு விஷயம் சொல்கிறோமா, ஒரு லெட்டர் வந்துச்சுப்பா, அந்த லெட்டர் அந்த பர்பிள் காசு முப்பத்தாறு ரூபாய் யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்பிள் காசில் வந்து மெடிக்கல் பாத் எடுக்கிறதுமா, ஓ ஸோ வந்து இது விமன்ஸோட ஸ்கின் ரொம்ப அழகாக தான். எங்கள் மேனேஜர் வேறு வந்து அந்த பாத்தை முடிச்சுட்டு வந்து அவங்க பண்ணாங்களே எங்களை ஒரு படத்தினாலே ஒரு பாட்டு அவங்க அழ வச்சு அப்படி ஒரு இது பண்ணாண்டா இந்த பெரிய இடத்து பொம்பளைங்களே இப்படி தான்ப்பா அப்படின்ட்டு அவரும் பார்த்தா புலம்பிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் நம்ம ஹீரோ ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து அசால்ட்டாக வந்து கிளம்பிட்டு வந்தாலும் டே என்னடா போயிட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து கேட்பான் அந்த இடத்துல. ஸோ வந்து அவசரப்பட்டு யாரும் எதுவும் சொல்கிறாதீங்க, இதனோட ரேட் இன்னுமே வந்து இன்க்ரீஸ் ஆகுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணா இப்போதைக்கு நம்ம எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வந்து நீங்க நீங்க நீங்கன்னு சொல்லிருக்கா. என்னடி ஆச்சுன்றா அந்த அந்த பர்பிள் கேஸ் ஒரு பவுண்டு வெறும் ஒரு பவுண்டு கொய்யால நூறு ரூபாய்க்கு போதுரி அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டு சரியா இது கண்டிப்பாக நீலியால தான் வந்து ஸோ அதனோட ரேட் இன்க்ரீஸ் ஆகுது, நீலியால தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ வந்து சொல்லுவான், ஸோ நம்ம கிட்ட இருக்கிற பர்பிள் கிளாஸில் ஒரு பத்தாயிரம் பவுண்டு வந்து வித்தேன், அதனால நம்ம கிட்ட இப்போ த்ரீ மில்லியன் இருக்குடா, இதை கேட்டா ஸ்பைக்கா கொய்யால போடே நம்மளாம் பணக்காரங்களாயிட்டு வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் கண்டிப்பாக இந்த அமௌண்ட் மட்டும் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பவர் இன்னுமே ஸ்பீடாக நம்மளால இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ எல்லாமே வந்து இப்போதைக்கு நான் நினச்சி பார்த்தா போயிட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எபிசோடு வந்து முடியறாங்க. இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு அடுத்த எபிசோடு வந்து போங்க. ஸோ அடுத்த எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பத்தொன்பது எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எலிக்சர் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க அந்த இடத்துல.
அதில் ஒவ்வொருத்தர் வந்து பத்து பில் இருக்குது. இதில் நம்ம ஸ்பைக்கார மூணு பார்த்துட்டு என்னடா ஸ்மெல்லு நல்லா இருக்கிறேன் டி அந்த ஒரு பில்லே வந்து ஆறாயிரம் ரூபாடா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இப்போ நம்மகிட்ட நிறைய காசு இருந்துச்சு, இதில் பணத்தங்க எல்லாம் கத்த கட்டா விசிறிக்கிட்டு இருக்கா அந்த நேரத்தில். இதை பார்க்குற ஹீரோ சார் ரைட்டா நீங்கள் வந்து ஹார்டாக கல்டிவேஷன் பண்ணுங்க, ஸோ எல்லாருமே நம்ம கல்டிவேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் எல்லாருமே இப்போ கல்டிவேட் பண்ணா ஸோ ஹீரோக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜிங்யாங் அந்த சோல் ஃபார்ம் அது வந்து பேஸ் வந்து உருவாகுது. அதுக்கு நடுவில் ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குது. பட் என்னன்னு ஹீரோ தெரியல, அவன் பவருக்கு பார்க்க முடியல. ஸோ ஹீரோ என்ன வந்து யோசிச்சிருக்கா அந்த இடத்துல நம்ம ப்ளூ பார்த்தீங்கன்னா கொய்யால வெற்றிகரமாக பிரான்ஸுக்கு பிரேக் த்ரூ பண்ணுறாங்க. இந்த இடத்துல அவனுமே சொல்றான் உண்மையிலே நம்ம வந்து பிரேக் த்ரூ பண்ணுற சூப்பர்னு சொல்கிறேன். இந்த பக்கம் நம்ம ஸ்பைக்கை எதுவுமே பண்ணல, எல்லாரோட குறைஞ்ச நேரத்தில் கல்டிவேஷன் பண்ணி தான் வந்து அவனுமே வந்து பிரான்ஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. இதில் இதை பார்த்து எல்லாம் வேற வழியில் அவன் டெக்னிக்காக அந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். இடத்துல ஹீரோ சார் ரைட்டா நீங்கள் கல்டிவேட் பண்ணுங்க, எனக்கு ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்குது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் எங்கடா போனால் ஹீரோ காதுலேயே வாங்காம போட்டுருவான். என்ன அப்படின்னு நம்ம ஜியூன் ஜியூன் சொல்லிட்டு போயிருப்பா பார்த்தீங்களா இந்த இடத்துல. சரி ஓகே நான் வந்து நாளைக்கு எங்கே வரேன் அப்படின்ட்டு ஸோ ஜியூனும் கீழே வெயிட் பண்ணுற இடத்துல ஏ ஜியூன் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் அந்த இடத்துல போயிட்டு வந்த இடத்துல ஸோ இதில் ஹீரோ போய் உட்காந்துட்டு இருக்க, அவனும் பேசிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே பார்த்தோம்னா செங்கி வந்து இவன் திரும்பவும் இந்த பொண்ணிட்டு வந்து பேச ஆரம்பிச்சிட்டானா அப்படி இருக்க மாஸ்டர் பேசாம அவனை வந்து அடிச்சு போட்டுடலாமா அவனை அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ கூட ஒரு சொல்லுவான் ஆல்ரெடி தான் மாஸ்டர் அடிக்க போயிட்டு வந்து பேண்ட் ஏறமாயிட்டு வந்துட்டாடா திரும்ப ஏன்டா அடிக்க போகிறது அமைதியாரா அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இருந்து அவன் சொல்லுவான் இந்த இடத்துல இந்த ஸ்க்ரோல் நான் வெரிஃபை பண்ணிட்டேன், இது வந்து சில்வர் லேங்க்ல இருக்குன்னா சார் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீ கிறிஸ்டல் எடுத்துட்டு சொன்னா நான் எடுத்துட்டு வந்துட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே அந்த கிறிஸ்டலில் உன்னோட பவர் வந்து போர்க் பண்ணு அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. கொய்யால அவளோட சோல் ஃபார்ம் கொடூரமான ஐஸ் ஃபீனிக்ஸ் வச்சுருந்தேன். ஹீரோ வந்து பார்க்குறான் இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஐஸ் ஃபீனிக்ஸா, இது ஒரு லெஜெண்டரி லெவலான ஒரு பவர் அப்படின்னு ஹீரோ வச்சிருக்கான். ஸோ இந்த ஒரு சோல் ஃபார்ம் அவன் மட்டும் வந்து பிளாக் கோல்டு ரேங்க், அந்த ஒரு பிளாக் கோல்டு ரேங்க் இந்த ஃபீனிக்ஸ் அவன் சமன் பண்ணவே முடியும், ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு ஹீரோ யோசிச்சிருக்கேன். ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அதே யோசிச்சுட்டு இருக்கேன் என்னாச்சு அப்படின்ற போய் அவன் பொண்ணு கேட்பா பாருங்க. உடனே தலைவை கையை பிடிச்சி வந்து அவன் எக்ஸைட்மெண்ட் ஆயிடுற இடத்துல இது ரொம்பவுமே அற்புதமான சரி ஓகே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த சொல்லிருக்கான் இது கேட்டதுக்கு மாதிரி உங்க கிட்ட ஒரு நல்ல டெக்னிக் இருக்கு. So nine phoenix ice cultivation technique, அந்த டெக்னிக் பற்றி எல்லா இதுவுமே சொல்ல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜியூனா அதை வந்து சும்மா சோல் ஃபார்ம் நினச்சி பார்க்கும்போது அவளோட பவர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது. இதை பார்க்குற சரியான ஷாக்கு. இந்த டெக்னிக் இந்த டெக்னிக் என் ஃபேமிலியோட டெக்னிக்கையே சப்ரஸ் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கா? ஆமாம் கண்டிப்பாக இருக்கும், இதெல்லாம் ஒரு ஃபேமிலி டெக்னிக் ரொம்பவுமே பவர்ஃபுல்னா இந்த டெக்னிக் என்கிட்ட கொடுக்குறே, இதில் உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அவன் பேசிக்கிட்டு இருக்கா, அதில் அவனுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செங்கியூ பார்த்தா வருவாங்க. அந்த இடத்துல செங்கியூ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜியூன் பக்கத்தில் இருந்தா பார்த்தீங்கன்னா அவனும் நல்ல நடிக்கிறான். ஸோ ஹீரோனை இன்சல்ட் பண்ண டென்ஷன் ஆகிட்டு அந்த பொண்ணு மேலே தான் கையை போகிறான். கை போட்டு சொல்கிறான் அந்த இடத்துல இவ்வளோ நானும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக எங்களுக்கு கூட நிறைய மேட்ச் ஆகணும். அவளை பற்றி நிறையவே நான் புரிஞ்சு வச்சுன்னா அவளை பற்றி என்ன அப்படி சார் புரிஞ்சு விட்டுட்டு இருக்கீங்க ஸோ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டுட்டு அவன் உடனே பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது வாலி வள்ளுவர் அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நின்று சொல்லிருக்காங்க. இதில் இவளுக்கு வாழைப்பழம் பனானா சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், புக்கு படிக்கிறதும் ரொம்ப பிடிக்கும், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா விண்டோஸ் நின்று இயற்கையை ரசிக்கிறதும் ரொம்ப பிடிக்கும். என்ன ஜீவன் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அவளுமே வந்து என்ன சொல்றதுனே நிமித்துறதுன்னு பார்த்துட்டு இருக்கா. அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட வந்து போகலாம். ஸோ லைக் போட்டு வீடியோ வந்து பாருங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அவனுமே சொல்லிட்டு அந்த இடத்துல ஸோ என்ன ஜீவன் நான் சொல்றதெல்லாம் வந்து கரெக்டு தானே அப்படின்னு கேட்டுட்டு இருக்க.
இடத்துல அவளுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திருதுன்னு இருக்கு. ஏன்னா அது எதுவுமே பார்த்தீங்கன்னா உண்மையா அவன் ஒன்றுமே வந்து புரிஞ்சுக்கிறது. ஸோ ஹீரோ சொல்லுவான், இந்த லட்சத்துல நீ வந்து புரிஞ்சு வச்சிருக்க, நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். இடத்துல அவன் வந்து பனானா சாப்பிட்ற பற்றி அவரோட தாத்தா ஈமோ லெஜெண்டரி டீமன் டாங் ஸ்பிரிச்சுவலிஸ்ட் அவர் சொன்னதுனால ஸ்பிரிச்சுவல் இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்னதுனால சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் என்ன விஷயம், புக்கு படிக்க இருக்கா அப்படி படா பைத்தியக்காரா, அவளோட கட்டமைக்காக நான் வந்து அறிவு வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக புக்கு படிச்சிருக்கா. அப்புறம் என்ன விஷயம், விண்டோ பாப்பாடி அவள் இயற்கையில அவனு ரசிக்கலடா, அவளை பொறுத்த வரைக்கும் வெளியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அடுத்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு பாருங்க. கொய்யால ஜி எடுக்கா என்ன சொல்றேன் எப்படா தெரியுன்றதுல. அது மட்டும் மட்டும் இன்னொரு விஷயம் சொல்றேன் பாக்குறியா அப்படின்ட்டு உனக்கு தெரியாத விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா அவகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை மச்சான் ஒரு பட்டர்ஃப்ளை மச்சான் இருக்கணும். அவ உடனே டென்ஷன் ஜி பர்பட் முட்டா பையில அறிவு இருக்காடா அப்படின்னு கண்டபடி திட்டிட்டு போ. டி உனக்கு அப்புறம் இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி செக் கிட்ட இருக்கா. அவ பக்கம் இன்னும் வந்து தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்க. முடிஞ்சா நீ தலையிடாம பாரு, இல்லை வந்து யாருக்கு தெரியும் உன்னோட உயிர் போகிறது கூட வந்து சான்ஸ் இருக்கும் அப்படின்னு இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு போயிடுவான். அதுக்கிட்ட அவனும் சரியா டென்ஷன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜீன் முட்டா பையன் பர்வட் பர்வட் காஜி பிடிச்சவன் அப்படின்ட்டு அவளுக்கு கிழி கிழி கழிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அவனுக்கு எப்படி இது தெரிஞ்சுக்கலாம், ஒருவேளை இங்கே வந்து குளிக்கும்போது எட்டி பார்த்துட்டு போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லையே நான் சிட்டி லார்ட் மேன்ஷனில் இருக்கேன், இங்கெல்லாம் எட்டி பார்க்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கேன். எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து திங்க் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ சீனில் எப்படி திங்க் பண்ணிட்டு இருக்கேன், கூட வந்து காட்ஸும் வணக்க வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஜியூன் அவளுமே பார்த்தீங்கன்னா ஹீரோ கொடுத்துருவோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த nine phoenix ice attribute technique அந்த கல்டிவேஷன் இருக்கு, அதை யூஸ் பண்ணால் திடீர்னு ஒரு ஷைனிங்கான ஒளி இந்த இடத்துல இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் ரீச் பண்ண சொல்கிறாங்க. சுற்றிக்கிற காவலர்களும் மேடம் என்னாச்சுன்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவன் சமாளிச்சிருவான். இடத்துல இந்த டீம் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. ஆனால் இதே வந்து அவன் என்கிட்ட கொடுத்தான், ஒரு வேளை அவன் நல்லவனா இருப்பானோ அப்படின்ட்டு அவன் நினைக்க, இல்லை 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 ஜி நீ அப்படிலாம் நினைக்கக்கூடாது, அவன் நல்லவன் கிடையாது, அவன் ஒரு பர்வட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவருக்கே பேசிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா மார்க்கல் பிளேஸ் அந்த பேருக்கு அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹை சீக்ரெட் ஸ்டோன் அப்படின்னு மாதிரி ஷாப் அப்படின்னு சீக்ரெட் ஷாப் அப்படின்னு ஒரு ஷாப் இருக்கும். அந்த கெட்டத்தில் உள்ள போயினா அந்த நிறைய ஆர்மர் இருக்குது. அதில் ஒரு ஆர்மர் இருக்குது, அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா டீமானிக் ரேஞ்ச் ஆர்மர். அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரான்ஸோட ஹையஸ்ட் லெவலில் இருக்குது. ஒரு சில்வர் அட்டாக்கில் இருக்கிறவங்களாம் வந்து சமாளிக்க முடியும்னு அந்த கடைக்காரர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தம்பி ஆனால் உன்ன மாதிரி எல்லாம் வந்து அதெல்லாம் வாங்க முடியாது. அது எவ்வளோ தெரியுமா, அது ஒரு ஃபுல் செட்டு, அதில் வந்து ஃபுல்லாக செட்டாகவே ஆம்காலேருந்து வரும், இந்த மாதிரி ஷூஸ் எல்லாமே வரும். மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு லட்சமாவது குறைஞ்ச வரும். அஞ்சு லட்சம் தானா அப்படின்னு அசால்ட்டாக ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் அவனுமே பார்த்தா அமௌண்ட் வரும். அவன் வச்சிருந்த நார்மல் அது வந்து டிமானிக் கிறிஸ்டல் கார்டு ஒரு கார்டே அஞ்சு கே ஐயாயிரம் ரூபாய்க்கு. இதோ பார்த்து அவரும் ஹீரோக்கு புரிஞ்சு இந்த மாதிரி ஹீரோ வந்து கேட்கறதெல்லாம் பண்ணிட்டு இருந்த இடத்துல நீ ஒரு பெரிய ஆளாக இருக்க. ஸோ ஹீரோ வந்து கண்டபடி கண்ணில் படுறது எல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சார் உங்களுக்கு போதுமா சொல்லுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் ஒன்று வேணும்பா, ஸ்டோரேஜ் ரிங்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் ஸ்கொயர் கியூபிக் ரிங்காக இருக்கணும் அப்படின்ட்டு கேட்டிருக்கேன். ஓகே சார் நீங்கள் கேட்டு எல்லாமே ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இது பண்ணுறான். சரி ஓகே இந்த ஆர்மரை டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதா அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஆர்மரை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வேர் பண்ணிக்கிறான். புது ஆர்மருக்கு டீமாக இருக்கு வச்சு சில்வர் இருக்கிறீங்கன்னா ஒன்றுமே பண்ணுறாரு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அந்த நடந்து போயிருக்கான். அவன் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். யாரான்னு பார்த்தா நம்ம செங்கியும் தாங்க. அவனுமே பார்த்தீங்கன்னா ஹீரோ அடிக்கிறதுக்கு ஆளுங்க கூப்பிட்டு வந்திருக்கான். ஆனால் என்ன விஷயம், ஹீரோ இப்போ தான் புது ஆர்மர்லாம் வேர் பண்ணிருக்கான். ஸோ அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இதான இந்த ஒரு எபிசோட் முடியுது. இந்த வீடியோக்கு மறக்காமல் அந்த லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுக்கு நம்ம கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. பாய் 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 பாய்.
ஓகே கைஸ், நம்ம மெயின் சேனலில் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், என்ன ஆச்சுன்ட்டு அதை பார்க்காதவங்க ஏன்னா இருந்தால் பார்த்துட்டு வந்து வந்துருங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்கே நான் போஸ்ட்டாக போடுறேன், வாட்ஸ்அப் சேனலே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கிளிக் பண்ணுங்க. Bye bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ ஏதாவது சஜஷன் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் ப்ரோ அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ லென்த்தை மட்டும் இன்க்ரீஸ் பண்ண வந்து கொஞ்சம் சொல்லாதீங்க. ஏன்னா வந்து இதுவே எப்படியோ ஒரு இருபது நிமிஷம் பதினெட்டு நிமிஷத்துக்கிட்ட வந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே போனால் நான் பத்து எபிசோட் போட்டால் அரை மணி நேரம் வீடியோவாக தான் போடணும். ஸோ ஒரு நாள் அதை முடிக்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இதுக்கே நான் ஒரு அஞ்சு எபிசோடை பார்த்து கண்டென்ட் எழுதி பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. ஸோ வேறு ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து மாற்றிக்கிட்டு இருப்பேன். Okay, bye bye bye. இந்த வீடியோக்கு மறக்காமல் வந்து லைக் போட்டு போங்கப்பா.